இங்கே சரணாகதி தான் முக்கியம். விளக்கு விளக்கமாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அம்மனுக்கும் நம்மளாம் விரும்பி செய்கிறது தான். ஆனால் நம்ம முன்னோர்கள் எது எதுக்குன்னு அழகாக வச்சாங்க பார்த்தீங்களா, ஒரு ஃபார்முலா பார்த்து பார்த்து கை கண்டு மெய் கண்டு அதில் ஊற்றிடுவாங்க. நெய் ஊற்றக்கூடாதா? ஊற்றலாம். ஆக நல்லெண்ணெய் நெய் ரெண்டுமே சூப்பராக துர்க்கை அம்மனுக்கு பிடிச்ச ஒரு விஷயம். துர்க்கை அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நான் ஃபேஸ் பார்த்து எல்லா தெய்வத்தையுமே நம்ம வந்து கும்பிடுவோம். ஆனால் துர்க்கை அம்மனோட சிலை மட்டும் பாருங்களேன், ஒரு வயம் இருக்கும், லயம் இருக்கும், ஒரு அமைதி இருக்கும், சாந்தம் இருக்கும், சொரூபம் இருக்கும். இந்த சொரூபத்தை தான் நான் சக்தி ரூபம்னு சொல்கிறேன். எல்லா தெய்வத்துக்கும் எல்லா தெய்வ கடாட்சமும் இருக்கும். ஆனால் துர்க்கை அம்மனுக்கு தான் சொரூபம்னு ஒன்று இருக்கும். தாயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒருத்த வார்த்தைக்கு அவங்க மெய்மறந்து வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவார்கள். ஸோ இது துர்க்கை அம்மனுக்கு நம்ம ராகு காலத்தில் போடக்கூடிய விளக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதில் எந்த மாதிரியான விளக்கு போடணும்னு சொல்லியிருக்கேன். இது இந்த நேரத்தில் தான் போடணுமா? தாராளமாகவே மனம் உகந்து மனசார எந்த நேரத்துலையும் நம்ம அந்த அழகாக நம்ம துர்க்கை அம்மனை கோயிலுக்கு போய் நம்ம வேண்டலாம். இந்த ப்ரைம் டைம் அப்படிங்கிற விஷயம் தான் இந்த டைம், இந்த ராகு காலம். டக்கு டக்கு நடக்கணும், கரெக்டாக நடக்கணும், நம்ம சொல்லி வச்ச மாதிரி சில விஷயங்கள் தங்கு தடை இல்லாமல் நடக்கணும் அப்படிங்களா, இந்த ப்ரைம் டைம். ஸோ எல்லா கடவுளுக்குமே இந்த ஒரு ப்ரைம் டைம் உண்டு. பைரவருக்கு உண்டு, அதே மாதிரி துர்க்கை அம்மனுக்கு உண்டு, அம்மனுக்கு உண்டு, காளி தேவிகளுக்கு உண்டு. ஆக எல்லாத்துக்குமே ஒரு டைம் ஒன்று இருக்குது. எந்தோ துர்க்கை அம்மனுக்கு ஏன் அது வந்து ராகு காலத்தில் போட சொன்னாங்கனாக்கா, ராகு கேது ஒரு மனிதனின் மிகப்பெரிய ஆட்சி ரூபமாக இருக்கும். ஸோ ராகு அப்படிங்கிற இந்த காலத்தில் மனுஷனுடைய மைனஸ் தடங்கள் எல்லாத்தையுமே அங்கே தான் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு, ஃபில்லப் பண்ணியிருக்கு. அந்த நேரத்தில் நம்ம விளக்கு போடும் பொழுது நம்மளுடைய காயங்கள் மாயமாகி போகும், தடங்கல்கள் தெற்கு தெரியாமல் ஓடிவிடும். ஸோ தடைகள் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மடை நோக்கி ஓடிவிடும். இதுதான் ஒவ்வொன்றா அழகாக நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சாங்க பக்கம் பக்கமாக. இதை சரணாகதியோடு செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் வளம் நலம் பலம் எல்லாமே இருக்க முடியும். அனைத்து தெய்வமுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. அவங்கள நம்ம சரணாகதியோடு அன்போடு நம்ம அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அவங்க நம்மளை ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனாக வச்சுருப்பாங்க. ஸோ மிக முக்கியம் அன்பு, சரணாகதி, அங்கே இருக்கக்கூடிய டெடிக்கேஷன். இந்த மூணுமே வந்து நம்ம அழகாக இருந்துச்சுனாக்கா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். தெய்வ சிந்தனையோடு நம்ம எல்லா விஷயத்தையும் செஞ்சோம்னாலே நம்ம வாழ்க்கையில் வெற்றியை கொண்டாடி கொண்டே போகலாம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்த்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.